அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ 10th மேக்ஸில் இப்போ யூனிட் 5 பார்க்க போகிறோம். யூனிட் 5 ஆயத்தொலை வடிவியல். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நடுக்கோட்டு மையம், இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம் 9th standard. இதில் இப்போ இந்த 10th ஸ்டாண்டர்டில் முக்கியமாக முக்கோணங்களோட 3 புள்ளிகள் கொடுத்து அதோட பரப்பளவு என்னன்னு கேட்பாங்க. ஸோ அப்போ முக்கோணம் அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் 3 விதங்களில் அதோட பரப்பளவு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அந்தந்த ஷேப் பொறுத்து உங்களுக்கு முக்கோணத்தோட அடிப்பக்கம் உயரம் கொடுத்தாங்கன்னா நம்ம ஆஃப் இன்ட்டு பிஹெச் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம். அதே இது அதாவது கொடுத்துருக்க அளவுகளை பொறுத்து ஹைட்டு பேஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தா, அதே இது 3 பக்கங்களோட வேல்யூ கொடுத்துருந்தா, 3 பக்கங்கள் இப்போ இங்கே ஏ பி சி இந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம ஹெரான் ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம். So root of S into S minus A, S minus B, S minus C இந்த மாதிரி கான்செப்டில் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா முக்கோணத்தோட பக்கங்கள் கொடுக்காம முக்கோணத்தோட முனைகள் கொடுத்துறாங்க. இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த புள்ளின்ட்டு இந்த மாதிரி 3 முனைகள் கொடுத்துட்டு, முனைகள்னு சொல்லலாம் அல்லது உச்சிகள்னு சொல்லலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கான பரப்பளவு என்னன்னு கேட்பாங்க. இது காம்படிட்டிவ் எக்ஸாமில் அதிகமாக வரக்கூடியது. ஸோ நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதுலேயும் ஒரு ஃபார்முலா நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் தெளிவாக நான் சொல்கிறேன். அதே போல் நாற்கரத்தோட பரப்பளவு இந்த மாதிரி உச்சிகள் கொடுத்து 4 உச்சிகள் கொடுத்து அதோட பரப்பளவுங்கிறத கேட்பாங்க. ஸோ எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ 4 புள்ளிகள் கொடுத்து அப்போ இதுக்குன்னு ஒன்று தனியாக ஒரு வேல்யூ இருக்குது, ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை இங்கே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இது போக அந்த சாய்வு, அதே போல் நேர்கோட்டு சமன்பாடு இந்த மாதிரி இருக்கும். நம்ம அதெல்லாம் நம்ம பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஆனால் இன்கேஸ் ரொம்ப டெப்த்தாக அந்த சாய்வு கான்செப்ட்டு, நேர்கோட்டோட சமன்பாடு அப்படின்னு கான்செப்ட்டுன்ட்டு கேட்டாங்க அப்படின்னா நம்ம அதை பார்த்துக்கலாம். மற்றபடி காம்படிட்டிவ் எக்ஸாமில் உச்சிகள் கொடுத்து 3 புள்ளிகள் கொடுத்து அதோட பரப்பளவு கேட்கறது, அதே போல் 4 புள்ளிகள் கொடுத்து நாற்கோட்டோட பரப்பு கேட்கறது, இதெல்லாம் அடிக்கடி காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக நம்ம பார்த்த இந்த 2 புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவுக்கான formula d equal to root of 2 புள்ளிகள் இருக்கும், இதுக்கு இடைப்பட்ட தொலைவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம root of x2 minus x1 whole square plus y2 minus y1 whole square இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். அதே போல் ஒரு கோட்டுத்துண்டோட நடுப்புள்ளி என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஒரு கோட்டுத்துண்டு இருக்குது, அதை எக்ஸாக்டாக நடுவில் வரக்கூடிய புள்ளி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். 2 புள்ளிகள் கொடுத்துருப்பாங்க.
அப்போது x1 plus x2 divide by 2 comma y1 plus y2 divide by 2, இதை அப்ளை பண்ணால் போதும். அடுத்தது பாருங்கள், உட்புறமாக பிரிக்கும் புள்ளி என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதாவது ஒரு கோட்டு துண்டு கொடுத்துருவாங்க, ரெண்டு புள்ளி அதோட வேல்யூலாம் கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் உட்புறமாக பிரிக்கக்கூடிய புள்ளி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ கொடுத்துருக்கிறது 3 டேட்டா கொடுப்பாங்க. பிரிக்கும் புள்ளி அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, அந்த ரேஷியோட வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம m x1 plus n x1 sorry m x2 plus n x1 divide by m plus n, அதே போல் m y2 plus n y1 divide by m plus n, இந்த வேல்யூ நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தது தான். அதே போல் வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுலையும் என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு ரெண்டு புள்ளி, அதே போல் ஒரு ரேஷியோ, ஆனால் வெளிப்புறமாக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்கே நம்ம நோட் பண்ணதில் ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் நோட் பண்ணாவே போதும், இதற்கான ஃபார்முலா நம்ம நோட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணணும். பாருங்க, இப்போ ஒரு முக்கோணம் கொடுத்து 3 புள்ளிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு முக்கோணத்தோட நடுவில் வரக்கூடிய புள்ளி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணணும். x1 plus x2 divide x plus x3 divide by 3, அடுத்து y1 plus y2 plus y3. அப்போ 3 புள்ளிகள் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம x1 x2 y1 y2 இந்த மாதிரி, sorry x1 y1 x2 y2 x3 y3 இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணி இதற்கான வேல்யூலாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம 9th ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம பார்த்துருந்தது. கண்டிப்பாக இதை நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கிற நல்லது. ஸோ இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, நடுப்புள்ளி, இந்த முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம், இதெல்லாம் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணையும் வந்து நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் அடிக்கடி ரிவைஸ் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போலாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் நம்ம எதிர்பார்க்காத மாடல் தான் கேட்டுக்கிட்டே அடுத்தடுத்தது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இதோட சேர்த்து இப்போ நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு புள்ளிகள் இருக்குது, அதோட தொலைவு என்ன, அதோட நடுப்புள்ளி என்ன. இப்போ நம்ம பார்த்த 4 ஃபார்முலா உட்புறமாக பிரிக்கக்கூடிய வீதம் கொடுத்து அதோட புள்ளி என்னன்னு கேட்குறாங்க. அதே போல் வெளிப்புறமாக வீதம் கொடுத்து அதோட புள்ளி என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போது முக்கோணத்தோட பரப்பு கேட்குறாங்க. ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க, 3 புள்ளிகள்ங்கிறத கொடுத்துருக்காங்க. கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம 3 புள்ளிகள் கொடுத்து புள்ளிகள் சொல்லலாம், உச்சிகள்னு சொல்லலாம், அல்லது முனைகள்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி கொடுத்து அதோட பரப்பளவு கேட்குறாங்கன்னா இதுதான் அதற்கான ஃபார்முலா. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். கேள்வியை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நான் கேள்வி இப்போ ஃபார்முலா உங்கள்கிட்ட சொல்கிறேன். Half into x1 அதாவது ப்ராக்கெட்டுக்கு வெளியில் எக்ஸ் இருக்கணும், ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒய் கான்செப்ட் இருக்கணும். இப்போ முக்கோணத்துக்கு 3 புள்ளிகள் அப்படின்னா உங்கள் x1 y1 அப்படிங்கிற ஒரு புள்ளி எடுத்துக்கணும். அதே போல் x2 y2 அப்படிங்கிற புள்ளியை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது x3 y3 இந்த புள்ளியை நம்ம எடுத்துக்கணும். இதுதான் இங்கே நம்ம எடுத்துக்க வேண்டிய புள்ளிகள். அப்போ அதில் எது எது x1 வருதோ அதை நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், 1 2 3 இதுதானே வரும். மொத்தம் 3 புள்ளிகள்னால் 1 2 3 தான் வரும். இப்போது நம்ம 1 நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே எக்ஸுக்குரியது 1 நம்ம நோட் பண்ணோம்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்து 2 3ங்கிற கான்செப்ட் வரணும். அடுத்தது x2 நம்ம வெளியில் நோட் பண்ணோம் அப்படின்னா 2க்கு அப்புறம் என்ன வரும், 3யும் அடுத்து 1ன்னு வரணும். ஓகேங்களா? அந்த ஒரு அப்படியே செயின் மாதிரி நம்ம 3னா 1 1ன்ட்டு. இப்போ x3ன்னு வெளியில் இருந்தால் 3னா அடுத்து என்ன வெளியில் தான் ஆரம்பிக்கணும், 1ல் தான் ஆரம்பிக்கணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே அப்படிங்கிறனால ஒய்க்குரிய y1 minus y2 இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணணும். இப்போ நீங்கள் இதை கவனிங்க, 1/2 into x1 into y2 minus y3. அப்போ ப்ராக்கெட் வெளியில் ஒரே ஒரு டைம் மட்டும் x1 வரணும், x1 வரணும். அடுத்தது பாருங்கள், ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒய் கான்செப்ட். அப்போ 1 ஆரம்பித்ததுனால 2 3ங்கிற நோட் பண்ணுறோம், மைனஸ் நோட் பண்ணுறோம். ஓகே, அப்போ நல்லா நோட் பண்ணுங்கள். x1 into y2 minus y3 plus x2 into y3 minus y1 plus x3 into y1 minus y2. இதுதான் உச்சிகள் கொடுத்து கேள்வி கேட்குறாங்கன்னா இதை நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ இதவே இன்னொரு விதத்தில் எப்படி இந்த ஃபார்முலாவை நம்ம மாடிஃபை பண்ணி அதோட பரப்பளவு கண்டுபிடிக்கலாம்னா இந்த மெத்தட் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இதை நீங்கள் கவனித்து இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாலும் ஓகே. நான் சொன்ன மாதிரி ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒய் கான்செப்ட் வரணும், ப்ராக்கெட் வெளியில் எக்ஸ் கான்செப்ட் வரணும். இதை நீங்கள் புரிஞ்சு இப்போ 1ல் ஆரம்பித்தா 2 3ன்னு போடணும். அடுத்து எல்லாமே ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் வரும், ஆனால் எல்லாத்தையும் நம்ம கூட்டுவோம். இப்போ x2னா y3 minus y1 நம்ம நோட் பண்ணுவோம். ப்ளஸ் அதே போல் x3 அப்படின்னா y1 minus y2 இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுவோம். இப்போ இதை நீங்கள் கவனிங்க, மொத்தம் அந்த புள்ளிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த புள்ளிகள்லாம் எது x1 y1 x2 y2 x3 y3 நம்ம நோட் பண்ண பின்னாடி இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா இப்போ இங்கே என்னன்னு கவனிங்க. ஃபஸ்ட்டு இப்போ x1 ஆரம்பித்தா y2ங்கிறதா ஒரு ஜோடி. அதாவது x1ல் ஆரம்பித்தா ஒய்யை வந்து நம்ம 2ல் ஆரம்பிக்கணும். இது ஒரு செட்டு. அதே போல் அடுத்தது x2ல் ஆரம்பித்தா y1ல் நீங்கள் ஆரம்பிச்சுக்கணும். புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இது ஒரு செட்டு. நல்லா கவனிங்க, x1 into y2 plus x2 into y3 அடுத்து x3 into y1. இப்போ x1ல் ஆரம்பித்தது x2 x3 நம்ம நோட் பண்ணிடுறோம். y2ல் ஆரம்பிச்சது அடுத்து y3 y1. இதுதான் இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டியது. இப்போ அடுத்தது பாருங்கள், மொதல் எதில் ஸ்டார்ட் ஆகுது அதுதான் நீங்கள் அதுலேருந்து தான் நீங்கள் அடுத்தடுத்த நம்பர் நோட் பண்ணணும். இப்போ x2ல் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்தது ப்ளஸ் போட்டு இங்கே ப்ராக்கெட்டுக்கு வெளியில் மைனஸ் இருக்கணும், ரெண்டு ப்ராக்கெட்டுக்கு வெளியில் மைனஸ் இருக்கணும். ஓகேவா? அப்போ x2 x3 இங்கே x1 போடுவோம். அடுத்து y1 y2 y3 இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரே இதில் நீங்கள் ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக இதில் நீங்கள் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணலாம். ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே நீங்கள் நோட் பண்ணி 3 ப்ராக்கெட் நோட் பண்ணுறதாலும் ஓகே, அல்லது இதே மாதிரி நீங்கள் நோட் பண்ணுறதாலும் ஓகே. இப்போ புரிஞ்சா? இப்போது இன்னி நீங்கள் இது ரிலேட்டடான சாரி ப்ராப்ளம் பார்க்கும்போது தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கான்செப்ட்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் 3 புள்ளிகள் கொடுத்துட்டு ஆகியவற்றை முனைகளாக கொண்ட முக்கோணத்தின் பரப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்குன்ட்டு நீங்கள் இந்த ஃபார்முலா நீங்கள் நோட் பண்ணுறது தான் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுபடியே நீங்கள் நோட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு செகண்ட் கான்செப்டில் இங்கே ஃபார்முலாவை அப்ளை பண்ணியிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன்ல செகண்ட் கான்செப்டில். அப்போது எது x1 x2, அதே போல் x1 y1 x2 y2 x3 y3 அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ x1ங்கிறது 3 -3, y2 அப்படிங்கிறது -2. இதை நம்ம மல்டிபிளாக நோட் பண்ணோம்னா ப்ளஸ்லேயே மாறிடும். ஸோ 6 நோட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் x2ஓட வேல்யூ 5 இன்ட்டு y3ஓட வேல்யூ 6, அப்போ 5 6 30. Next x3 minus x3 into y1, x3ஓட value 5, x3ஓட value 5, y1ஓட value 5. அப்போ 5 இன்ட்டு 5 25. இது ஒரு part. Minus x2 y1, x2ஓட value என்ன 5, y1ஓட வேல்யூ 5, 5 5 25. நோட் பண்ணியாச்சு. அடுத்தது x3ஓட வேல்யூ 5, y2ஓட வேல்யூ -2. அப்போ ஐ ரெண்டா 10, மைனஸில் வரணும். ஸோ மைனஸ் நோட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் x1 value -3, y3ஓட value 6, இதுவும் மைனஸ் தான் வரும், -18ன்ட்டு. ஸோ நோட் பண்ணியாச்சு. ஸோ ப்ராக்கெட் இந்த இதுக்குள்ளே எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 61 கிடைக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 3ங்கிறது கிடைக்கும். ஓகே, அதுவும் -3ன்னு கிடைக்கும். ஓகே, -28இல் 25 போனுச்சுன்னா பேலன்ஸ் -3 தான். இது ப்ராக்கெட்டுக்குள்ளே வெளியில் ஒரு ப்ராக்கெட் மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறும், +3. அப்போ 1/2 இன்ட்டு 64, இதை சால்வ் பண்ணோம்னா 32, 32 அதுக்கான ஆன்சர். ஓகே, அப்போ இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த முனைகள் அப்படின்னு கொடுத்து அதோட முக்கோணத்தோட பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணணும். இதை நீங்கள் எந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாலும் ஓகே, ஆர் நான் முன்னாடி சொன்ன இன்னொரு ஒரு ஃபார்முலாவில் அப்ளை பண்ணாலும் ஓகே. ஸோ இதுதான் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிறது. இப்போ இதை தெரிஞ்சிட்ட பின்னாடி இன்னும் எப்படி மாடிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 புள்ளிகளில் ஏதாவது ஒரு புள்ளியை வந்து கொடுக்காம கே அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம், அல்லது ஏதாவது லெட்டர் ஏன்னு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பயிற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் இதே சேம் ஃபார்முலாவில் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அதோட பரப்பளவு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. கொடுத்தா தான் அந்த கேவோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ பரப்பளவு தான் அந்த ஈக்குவல் டு 22 நம்பர்னு போட்டுக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்போ என்ன பண்ணால் நம்ம எங்கெங்கே வேல்யூ கரெக்டாக, இப்போ இது x1 கரெக்டாக அதை நோட் பண்ணிடணும். x1 y1, x2 y2, அதே போல் x3 y3, இதை நம்ம நோட் பண்ணிடணும். நோட் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துல கேங்கிறது கிடைக்கும். இப்போ y2 எங்கே, சாரி x1 எங்கெங்கே வருதோ அங்கே இந்த இடத்துல கேங்கிறது வந்துடும். ஓகேவா? அப்போ அதில் பாருங்கள், அதில் லாஸ்ட்டில் உங்களுக்கு 2kங்கிறது இருக்கும். 2kயோட வேல்யூ 5 நம்மளுக்கு கிடைக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் 1/2 இந்த சைடு கொண்டு வந்துட்டீங்கன்னாவே 44 மாறிடும். ரிமைன் இருக்கிறதெல்லாம் இப்போ இங்கே இருக்கிறத 2 + 4k + 14னா 4k + 16 இருக்கும். அதே போல் இங்கே என்ன வரும், 2k - 18 இருக்கும். இப்போ நீங்கள் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க இந்த மைனஸை ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது உள்ளே மல்டிபிள் பண்ணிங்கன்னா -2k ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ 4kல வந்து 2k போனுச்சா பேலன்ஸ் 2k மட்டும் தான் இருக்கும். 16ஓட நீங்கள் 18 ஆட் பண்ணிங்கன்னா 34, அவ்வளோதான். இப்போ இதில் 2kவோட வேல்யூ 10னும் ப்ளஸ் கேவோட வேல்யூ 5 அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடச்சிரும். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கும். அப்போ அந்த புள்ளிகள் இது இந்த கான்செப்டில் என்னென்ன மாற்றம் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இதவே என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் ஒரு சில ஒரே ஒரு மாற்றம் என்ன பண்ணுவாங்கன்னா லைஃப் அப்ளிகேஷன் அந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த இதுதான் பாருங்க, ஒரு அறையின் தளமானது ஒரே மாதிரியான முக்கோண வடிவ தரை ஓடுகளை கொண்டு டைல்ஸ் ஓகேங்களா அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு ஓட்டின் முனைகள், அப்போ இங்கேயும் முனைகள் கொடுத்திருந்து இப்போ என்ன கேட்குறாங்க, தரைத்தளத்தை முழுமையாக அமைக்க 110 ஓடுகள் தேவைப்படுகிறது. 110 ஓடுகள் தேவைப்படுகிறது எனில் அதன் பரப்பை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ இங்கேயும் வந்து முனைகள் கொடுத்து என்ன செய்ய, முக்கோணத்தோட இந்த முனைகளும் கொடுத்து அதோட பரப்பளவு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரே ஒரு ஓட்டோட பரப்பளவு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இன்ட்டு மொத்தம் எத்தனை ஓடு, 110 ஓடு. இதுதான் நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பாருங்கள், 3 புள்ளிகள் கொடுத்துட்டாங்க. அதோட பரப்புங்கிறத நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணி ஒரே ஒரு ஓட்டோட பரப்பு 6 நம்ம கண்டுபிடிச்சிடறோம். அப்போ மொத்தம் 110 ஓடு. அப்போது 110 × 6 660 சதுர அலகுகள். இதுதான் மொத்த பரப்பளவு. இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த சேம் அதே ஒரே ஒரு பார்ட்டு ரெண்டு விதங்களில் ஃபார்முலா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எதில் நம்ம அப்ளை பண்ணால் ஓரளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக கன்ஃபியூஸ் இல்லாமல் நம்ம பண்ணிடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபார்முலா கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம முக்கோணத்தோட 3 புள்ளிகள் இருந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ அதே இது சாரி நாற்கரத்தோட பரப்பு கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க? 4 புள்ளிகள் கொடுத்து 4 முனைகள் கொடுத்து அதோட நாற்கரத்தோட பரப்புன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்குன்னு தனி ஃபார்முலா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தனி ஃபார்முலா இருக்குது. அல்லது இந்த முக்கோணத்தோட ஃபார்முலாவே இப்போ நாற்கரத்தை இப்போ இதுதான் வந்து நாற்கரம் அப்படின்னா இப்போ உங்க கொடுத்துருக்க புள்ளிகளுக்கு இப்படி தான் ஷேப் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு டயகோனலை ஒரு மூலை வட்டத்தை இணைச்சிட்டீங்க அப்படின்னா 2 முக்கோணம் கிடச்சிரும். இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம்னு 2 முக்கோணம் கிடச்சிரும். அப்போது முக்கோணத்தோட அந்த ஒரு ஃபார்முலாவே இப்போ இந்த ஃபார்முலா நம்ம பார்த்துருப்போம், முக்கோணத்தோட ஒரு ஃபார்முலா, இந்த ஃபார்முலா நம்ம பார்த்துருக்கோம்ல, இதவே நீங்கள் என்ன பண்ணலாம், 2 டைம் அப்ளை பண்ணலாம். அதுக்குரிய புள்ளிகளை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிடணும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. இப்போ இன்கேஸ் இது இல்லாமல் டேரெக்டாக ஒரே மாதிரியே நான் ஒரே ஸ்டெப்லேயே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாற்கரத்துக்கான ஃபார்முலா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதிலே வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா முக்கோணத்தோட பரப்பு கருத்து கொடுத்துருப்பாங்க. நான் அதை மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த நாற்கரத்தோட பரப்பு, நாற்கரத்தோட பரப்பு நீங்கள் இந்த ஃபார்முலா இப்போ நம்ம செகண்ட் மெத்தடில் பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு முக்கோணத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு x1ல் ஆரம்பித்தா y2ல் ஆரம்பிக்கணும். அதுபடி அடுத்தடுத்த ஜோடிலாம் போகும். x2 y1ன்னு மாறும். அடுத்தது x3 y, sorry இங்கே 2க்கு அப்புறம் 3 தானே, இங்கே y1, இந்த மாதிரி நம்ம பார்த்துருந்தோம்ல. அதுக்கப்புறம் மைனஸ் நம்ம நோட் பண்ணிவிட்டு ரெண்டாவது டைம் x2ல் ஆரம்பிக்கணும், y1ல் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ x3 y2 plus x1 y3 இந்த மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதவே இங்கே 4 இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மொத்தம் நாற்கரத்துக்கு 4 புள்ளி இல்லை, 1 2 3 4ன்ட்டு. அப்போ ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஆஃப் இன்ட்டு, அதை மறந்துடக்கூடாது. ஆஃப் இன்ட்டு எக்ஸு 1ல் ஆரம்பிக்கணும், ஒய்யை வந்து 2ல் ஆரம்பிக்கணும். அப்போது இங்கே ஃபஸ்ட்டு x1னா அடுத்தது x2 y2 அப்படின்னா y3, அடுத்தது x3 y4 நாலாவது பாயிண்ட் வரணும். அதுக்கப்புறம் x4 y1ன்னு முடியும். கொடுத்துருக்காங்களா? அதே போல் மைனஸ் நம்ம நோட் பண்ணிட்டு இது ஒரு ப்ராக்கெட், அடுத்து மைனஸ் நம்ம நோட் பண்ணிவிட்டு x2ல் ஆரம்பிக்கணும், y1ல் ஆரம்பிக்கணும். எப்பயும் போல் என்ன ஆகும், x2ல் ஆரம்பித்தா அடுத்து x3 y2, அடுத்து x4 y1 sorry y3 plus அதுக்கப்புறம் x1 y4. இதுதான். அப்போ இதை கரெக்டாக நம்ம ஆர்டர் நோட் பண்ணிடணும். இப்போ இதில் நீங்கள் ரெண்டாவது ஃபார்முலா மெத்தட், அதாவது இப்போ முக்கோணத்துக்கான அந்த ரெண்டாவது ஃபார்முலா மெத்தடை நீங்கள் ஓரளவுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டிங்கன்னா, முக்கோணங்கிற போது 3 புள்ளிகள் கொடுத்தாங்க, அப்போ நம்ம எப்படி ஆரம்பித்தோம், நாற்கரங்கிற போது 4 புள்ளி வரும், அப்போ நாலாவதாக எப்படி வரும், அதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாற்கரத்தோட புள்ளிகள் கொடுத்து கேள்வி கேட்டாங்கன்னா அழகாக இதை வச்சே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. பாருங்கள். ஸோ அந்த ஃபார்முலா இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்களா? ஸோ அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக வேல்யூ ஒவ்வொரு புள்ளி என்னென்ன அப்படிங்கிறத அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி நம்ம சிம்ப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ நாற்கரத்துக்கான பரப்பளவுக்குங்கிறதுக்கும் இந்த ஃபார்முலா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். புரியுங்களா? அவ்வளவுதான். இதுதான் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கக்கூடிய மெத்தடு.
இப்போ இதை வச்சு உங்களுக்கு லைஃப் அப்ளிகேஷன் கான்செப்ட்லாம் இவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ புள்ளிகள் இந்த 4 புள்ளிகள் இங்கே இருக்குது. அப்போ பரப்பளவு என்ன ஆகும், ஒரு சதுரத்துக்கு 1300ங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் எத்தனை சதுர அலகுகள் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது அதோட இன்ட்டு 16, சாரி ஒரு சதுரத்துக்கு 1300 அப்படின்னா மொத்தத்துக்கு எவ்வளோ ஆகும் புரிஞ்சுங்களா? சேம் நம்ம பார்த்த பேட்டர்ன் அதே தான். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது கரெக்டாக இந்த ஃபார்முலா முனைகள் கொடுத்து உச்சிகள் கொடுத்து கேள்வி கேட்டால் என்ன ஃபார்முலா அப்ளை பண்ணணும், இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ நம்ம பயிற்சி கணக்குலேயே பாருங்கள். பயிற்சி கணக்கில் நம்ம 2 மாடல் 3 மாடல் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னாவே அதுவே போதுமானது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ 2 கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு மொதல் கேள்வி கூட நம்ம சால்வ் பண்ணுவோம். கரெக்டாக ஃபார்முலா நோட் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணுற நேரங்களில் ஃபார்முலா நோட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ முக்கோணத்தோட பரப்பு ஈக்குவல் டு ஆஃப் இன்ட்டு மொத்தம் 2 x1ல் ஆரம்பித்து y2ல் ஆரம்பிக்கிறேன். அப்போ x2 y3, அடுத்தது x3 y1, இது 1 ப்ளஸ், சாரி ப்ளஸ் இல்லை மைனஸ், மைனஸ் x2ல் ஆரம்பிக்கணும், y1ல் ஆரம்பிக்கணும் செகண்ட் செட்டுக்கு. அப்போது x3 y2 plus x1 y3, அவ்வளோதான். இப்போ கரெக்டாக வேல்யூ அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இது x1 y1, இது x2 y2, இது x3 y3, இதை கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு x1 என்ன, x1 value 1/2 into x1ஓட value 1, y2ஓட value என்ன 6. அப்போ 1 இன்ட்டு 6 6 தான். ப்ளஸ் இப்போ நீங்கள் டேரெக்டாகவே மனக்கணக்கு அப்ளை பண்ணதாக அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை இங்கே வேல்யூ நோட் பண்ணிக்கிறதாலும் நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது x2ஓட வேல்யூ -4, y3ஓட வேல்யூ -5. அப்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும், 4 5 20. நெக்ஸ்ட்டு x3ஓட வேல்யூ -3, y1ஓட வேல்யூ -1. அப்போ ஓர் 3 3 ப்ளஸில் தான் வரும். இது ஒரு பார்ட்டு. மைனஸ் செகண்ட் அடுத்தது பாருங்கள், x2 -4, y1 -1. அப்போது ஒரு நாள் 4 தான் ப்ளஸில் தான் வரும். அடுத்தது x3ஓட வேல்யூ -3, y2ஓட வேல்யூ இன்ட்டு 6, இது வந்து மைனஸில் வருமா, 3 18, -18. அடுத்தது x1ஓட வேல்யூ 1, y3ஓட வேல்யூ -5. அப்போது ஓரஞ்சு 5 -5ல் வரும். இது ரெண்டாவது பார்ட்டு. சால்வ் பண்ணுங்கள். அப்போது 1/2 இன்ட்டு இதெல்லாத்தையும் ஆட் பண்ணால் 29 வரும். மைனஸ் இங்கே வேல்யூ என்ன வரும், ப்ராக்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4 4 தான் இருக்குது, 4 மட்டும் தான் ப்ளஸில் இருக்குது. அப்போ இது 18ஓடய மைனஸ் பண்ணோம்னா 14. அப்போ மைனஸ் பண்ணாலும் -5 -9 19. அப்போ அதுலேருந்து என்ன ஆகும், ப்ளஸ் 19ன்னு மாறிடுமா, ப்ளஸ் 19ன்னு மாறிடும்.
இப்போது 29 + 19 30 48, ஆஃப் இன்ட்டு 48 இப்போ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 24. அப்போ 24 சதுர அலகுகள் தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ புள்ளிகள் கொடுத்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த ஃபார்முலாவை நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதே போல் தான் நம்ம நாற்கரம் இதுலேயுமே 4 புள்ளிகள் கொடுத்துருந்து அதற்கான பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல் இந்த நாற்கரத்துக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபார்முலா நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ரைட், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.